ஹாய் நண்பர்களே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் வந்து பயர் தான் சாப்பிட போகிறேன். பாருங்கள், பாசிப்பயிறுன்னு சொல்லுவாங்க, பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு நீங்களும் வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கோங்க, நல்லது. ஏன்னா இது ஸ்கின்னுக்கு நல்லது, ஸ்கின் கேன்சரையும் வரவிடாமல் தடுக்கும். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்லாம், குழந்தைகள் சாப்பிட்லாம். குழந்தைங்களாம் சாப்பிட்டா மெமரி பவர் ஜாஸ்தி ஆகும், ஞாபக சக்தி ஜாஸ்தி ஆகும். கர்ப்பிணி பெண்கள் பார்த்தா ஊட்டச்சத்து நல்லாயிருக்கும். இதில் நார்ச்சத்து எல்லாமே இருக்குது. பெண்கள் நம்ம சாப்பிடணும், இந்த ஸ்கின்னு இதெல்லாம் க்ளோவாக இருக்கும். வாரத்துக்கு 2 நாள் நான் கண்டிப்பாக நல்லா எடுத்துக்குவேன். ஒரு நாளாவது நான் எடுத்துக்கிருவேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்புறம் மாதவிடாய் நாட்கள் இருக்குல்ல, நம்ம உடம்பெல்லாம் ஹீட்டாக இருக்கும் மாதவிடாய் நாட்களில். அப்போ இது சாப்பிட்டா குளிர்ச்சி ஆகும், உடம்புக்கு குளிர்ச்சி வேறு. அதனால் நீங்களும் சாப்பிடுங்க. ஆள் பார்க்கறதே குண்டாக இருக்கேன், குடல் வந்து சின்னதாக இருக்குது எனக்கு. பக்கத்தில் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி விக்கிக்கிறது. தண்ணி குடித்தா சாப்பிட முடிய மாட்டேங்குது. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் காலையில்? இன்னைக்கு ஆடி 18. ஆடி 18க்கு கோயிலுக்கு போகலையா நீங்கள் எல்லோரும்? ஸ்கின் கேன்சரை எல்லாம் தடுக்கும் இது. முளைக்க வச்சு கூட லைட்டாக குருத்து வரவும் சாப்பிட்லாம், வெறும் அப்படியே சாப்பிட்லாம். அப்புறம் நம்ம கொழுப்பு இருக்குல்ல, நம்ம கொழுப்பையும் கரைக்கிறதுக்கு, கொழுப்பையும் கரைக்கும் இது. ஒல்லியாகிறதுக்கும் டெய்லி சாப்பிட்டா ஒல்லியாயிருவாங்க. காலையில் காலையில் இது டெய்லி எடுத்துக்கிட்டால் ஒல்லியாயிருவாங்க. நான் வாரத்துக்கு 2 நாள் 1 நாள் எடுத்துக்கிடுவேன். என் ஸ்கின்னுக்கெல்லாம் நல்லது. அப்புறம் இதை நல்லா ஊற போட்டு அரைச்சி ஃபேஸ் பேக்காகவும் அப்ளை பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் நீங்கள் என்ன செய்யணும், பால் ஊற்றிக்கணும். அரைச்ச அப்புறம் கொஞ்சம் பால் ஊற்றி கலக்கிட்டு அப்ளை பண்ணணும். ஏன்னா உள்ளே இருக்கிற அழுக்கு எடுக்கிறதுக்கு பால் நம்மளுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
டெட்டு ஸ்கின் எடுக்கிறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃபேஸ் பேக்காகவும் போடுங்க, ஊற போட்டு முளைக்க வச்சும் பச்சையாகவும் சாப்பிட்லாம், முளைக்கட்டி பச்சையாகவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிள்ளைங்களுக்கு கொடுங்க நிறைய. இந்த ஊற வச்ச பிள்ளைகளுக்கு முளைக்கட்டி கொடுத்துட்டா சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இல்லாட்டி அவிச்சும் கொடுங்க, சாப்பிட்லைன்னா முளை வச்சதாக கொடுங்க, இல்லாட்டி வேக வச்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு 2 தடவை ஸ்கின்னெல்லாம் க்ளோ ஆகும். ஓகேவா? எல்லாத்துக்கும் கொடுங்க, ஆண்களுக்கும் கொடுங்க. நல்ல இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. மருத்துவ குணம் வாய்ந்தது நம்ம இந்தியாவில் விளையுதான்னா நம்ம தான் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபாரின் ஃபுட்டுகளை எடுத்துக்கிறோம். அதனால் இன்னும் போகிற காலத்தில் எல்லா பிள்ளைகளுக்கும் நம்ம பழங்காலத்து ஃபுட்டுகளை அறிமுகப்படுத்துங்க. அந்த மாதிரி கொடுக்க பழகிக்கோங்க, அப்போ மாறும். இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் கொடுக்காதீங்க. இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிட போய் தான் அடிக்கடி டக்கு டக்குன்னு ஹார்ட் அட்டாக் வந்து டம்முன்னு விழுந்த உடனே உயிர் போயிடுது. வலி இல்லை, வேதனை இல்லை, நடந்து போயிட்டு இருக்கும்போது டங்குன்னு டம்முன்னு விழுந்துட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. விழுகம்பத்துலேயே உயிர் போயிடுது. ஏன்னா அதெல்லாம் ஜங்க் ஃபுட்டு, அஜினமோட்டா ஜாஸ்தி போடுறாங்க இல்லையா, அதனால தான் எல்லா பொடிகளையிலையும் டேஸ்ட்டுக்காக அஜினமோட்டா சேர்க்குறாங்க. அதுக்கு முடிஞ்ச அளவு நம்ம வீட்டில் எப்படி நம்மளாம் நேச்சுரலாக பண்ணிக்கணுமோ பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இன்னும் போகிற காலத்தில் நம்ம முந்தியெல்லாம் 100 வயசுக்கு கூட சாக மாட்டாங்க. இப்போ 50 வயசு, 30 வயசு, 10 வயசு பிள்ளைகளுக்கு கூட ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி ஃபுட்டுகளை எடுக்கிறதுக்கு விரும்புங்க. முத முதல்ல சாப்பிடத்தான் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நம்ம அதே எடுத்துக்கிட்டு இருந்தால் சரியாக போகும். ஓகேவா? பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.